Hi friends, welcome to MANTRA channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு யாராவது வந்து செய்வினை வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கொள்வது அப்படி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். pillisuniyam, ஏவல், செய்வினை போன்ற பழ பழங்காலம் தொட்டு உலக அளவில் வழக்கத்தில் இருக்க ஒரு மாந்திரிக முறை தான் வந்துட்டு இந்த இது. இந்த விஞ்ஞான காலத்தில் இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது நினச்சி பல பேர் வந்து இதை புறக்கணிக்கிறாங்க. ஒரு புறம் இது இருந்தாலும் இவற்றால் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு உண் உண்மையான அப்படின்னு வந்துட்டு அதுலேருந்து விடுபடுவதற்கான வழிகளை தேடுபவர்களும் மறுபுறம் இருக்க தான் இருக்காங்க. தீய சக்திகளின் துணையுடன் மற்றவர்களுக்கு தீங்கு அல்லது அழிவை ஏற்படுத்தும் ஒரு முறை தான் வந்து இந்த pillisuniyam அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பொதுவாக உடல், மனம், பொருளாதார ரீதியான பாதிப்புகள், இழப்புகள் ஆகியவற்றை வந்து சந்திக்கிறது உண்டு. இது போன்ற பழக்கங்கள் வந்து அனைத்து மதத்திலும் வந்து இருக்குது. இதை மூட நம்பிக்கை என ஒதுக்கினாலும் இவற்றால் பாதிக்கப்பட்டவர்களை வந்து இன்றும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி பில்லி சூனியத்தால் நாம் பாதிக்கப்பட்டுள்ளோமா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டறிவது எப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு செய்வினையை கண்டறிக்கிற முறை அப்படின்னு நான் சொல்கிறேன். pillisuniyam, தீய சக்திகள், செய்வினை ஆகியவை மற்றவர்களுக்கு கெட்ட விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பயன்படுத்தப்படுவது தான் இது. அமானுஷ சக்திகள், மாந்திரீகம் உள்ளிட்டவைகளை பயன்படுத்தி செய்யப்படுவது தான் இந்த இது. பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்தடுத்து பல கெட்ட விஷயங்கள் நடக்கும் என்பதை வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டால் பில்லி சூனிய கோளாறுகள் இருப்பதாக அர்த்தம் என்பது பலருக்கு தெரியாது. இப்படிப்பட்ட பில்லி சூனியத்தால் நாமும் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத சில குறிப்பிட்ட அறிகுறி மூலம் கண்டறியலாம். உடல் அல்லது மன ரீதியான பாதிப்பு. நீங்கள் pillisuniyam, ஏவல், செய்வினை போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்றால் முதலில் உங்களுக்கு வார்த்தைகளால் சொல்லி விளக்க முடியாத அளவிற்கு உடல் மற்றும் மனநல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். எந்த வேலையும் செய்யாவிட்டாலும் கூட நீண்ட நாட்களாக உடல் சோர்வு, தூக்கமின்மை, திடீரென உடல் எடை குறைவது அல்லது அதிகரிப்பது, அடிக்கடி கெட்ட கனவுகளால் பாதிக்கப்படுவது, காரணமில்லாமல் மனதிற்குள் ஒரு விதமான பதற்றம், மனதிற்குள்ளே எப்போதுமே ஏதோ ஒரு பய உணர்வு, ஏதோ கெட்டது நடக்கப் போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம், சித்தப்பிரம போன்றவற்றெல்லாம் இருக்கும். துரத்தும் துரதிர்ஷ்டமான ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது நீங்கள் அடுத்தடுத்து துரதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகளை வரிசையாக சந்திக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற அர்த்தம். எடுக்கும் காரியங்கள் எல்லாம் முயற்சிகள் அனைத்திலும் தோல்வி, கடுமையான உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்தும் வீணாவது, எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போவது எல்லாமே இதுக்கு அறிகுறி. தற்கொலை எண்ணங்கள், தொடர்ச்சியான கவலைகள், குடும்பம் மற்றும் வீட்டிலிருந்து பிரிந்து இருக்க வேண்டிய சூழல், விரக்தியான மனநிலை, உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் உங்களை விட்டு விலகிச் செல்வதாக உணர்வீர்கள். உங்களை சுற்றி யாரும் இல்லாமல் நீங்கள் தனியாக இருப்பது போலவும், மற்றவர்களால் தனிமைப்படுத்தப்பட்ட உணர்வு, ஏன் எதற்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வும் வந்து ஏற்படும்.
சண்டை சச்சரவுகள் கூட ஏற்படும். பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பொதுவான அறிகுறி என்றால் அது காரணமே இல்லாமல் மோதல்களை சந்திப்பதும், குடும்ப உறுப்பினர்களுடன் காரணமே இல்லாமல் சண்டைகள், தவறான புரிதல்கள், ஏதாவது பிரச்சனைகள், வீட்டில் நிம்மதி இல்லாத சூழல், சில சமயம் அடிதடியில் கூட முடியும் நிலை ஏற்படலாம். அதே போல் எதிரிகள் உள்ளிட்ட யாரை கண்டாலும் பய உணர்வு ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் கூட பேச பிடிக்காமல் எப்போதும் எரிச்சல் உணர்வு ஏற்படும். ஆகியவையும் பில்லி சூனியத்தால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள் என்ற அர்த்தம். இதை நம்ம எப்படி தவிர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் இறுக்கமான ஒரு சூழலில் கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளால் பாதிக்கப்படுவதாக உணர்ந்தால் உங்களின் உள்ளுணர்வு சில விஷயங்களை உங்களுக்கு வந்து உணர்த்தும். உங்களின் ஆறாவது அறிவானது உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டும் முக்கிய சக்திகளாக செயல்படும். அப்படி உணர்வு ஏற்பட்டால் உணர்வுகளின் மீது கவனம் செலுத்தி அதை நம்புங்க. தொடர்ந்து கெட்ட கனவு அல்லது தூக்கத்தை கெடுக்கும் வகையில் ஏதாவது ஒரு கனவு, உங்களை யாரோ துரத்துவது போன்ற உணர்வுகளால் தாக்கப்படுதல், கெட்ட நிகழ்வுகளாக பார்த்து கொண்டிருப்பது ஆகியவை வந்து பில்லி சூனியத்தின் பாதிப்பாக இருக்கலாம். இந்த கெட்ட கனவுகள் சில சமயங்களில் நிஜத்தில் நடப்பது போல கூட இருக்கும். ஆனால் நீங்கள் கண் விழித்ததும் காணாமல் போனாலும் அவை ஏற்படுத்த பய உணர்வுகள் மட்டும் உங்களுக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த இதுக்கு வந்து இதுதான் நீ உங்களுக்கு வந்து pillisuniyam இருக்கா இருக்கிறதுக்கான அறிகுறிகள் வந்து இது. இது வந்துட்டு பயப்பட வேண்டியதில்லை. இதற்கான சொல்யூஷன் எல்லாமே வந்து இருக்கும். மறக்காமல் அதை தேடி பாருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Friends, thank you.